ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை. அதனால் சாமிக்கு பாசிப்பருப்பு பாயசம் வைக்கலான்னு சொல்லிட்டு சரி, டம்ளரில் வச்சோம்னா, திறந்த டம்ளரில் வச்சோம்னா பல்லி எல்லாம் அது மேலே ஏறுது. ஒரு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி டப்பா வாங்கினேன். இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்ச டப்பா அதை வாங்கி அதில் தான் பால், பிரசாதம் எல்லாமே அதில் தான் வைக்கிறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாங்காய், முருங்கைக்காய், இது சுண்டைக்காய் எல்லாம் போட்ட சாம்பார், கொத்தரங்காய் பொரியல். காரமாக செஞ்சால் நல்லாயிருக்கும்னு கொஞ்சோண்டு சாம்பார் பொடி போட்டேன். ஏன்னா வாழைக்காய் வறுவல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. தோசைக்கல்லில் வறுத்தேன். நல்லா மொறு மொறுன்னு வெளியே, உள்ளே வந்து சாஃப்டாக நல்லா இருந்துச்சு சாம்பார். இது பாயாசம், இது பாசிப்பருப்பு அவல் போட்ட பாயாசம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.